கோவை அரசு மருத்துவமனையில் நோயாளிகளின் உதவியாளர்கள் பயன்பெறும் வகையில் புதிதாக இரண்டு மையங்கள் திறப்பு. கோவை அரசு மருத்துவமனைக்கு கோவை மாவட்ட மக்கள் மட்டுமல்லாமல் திருப்பூர், ஈரோடு, நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த நோயாளிகள் ஆயிரக்கணக்கானோர் தினந்தோறும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் நோயாளிகள் மற்றும் நோயாளிகளின் உதவியாளர்கள் பயன்பெறும் வகையில் தனியார் அமைப்புகள் சார்பில் இருபத்தி நாலு மணி நேர தண்ணீர் மையம் மற்றும் தாய்மை கூடு மையம் அமைக்கப்பட்டுள்ளது. சுமங்கலி ஜுவல்லர்ஸ், ஹெல்பிங் ஹார்ட்ஸ் ஆகியோர் இணைந்து உருவாக்கப்பட்ட இந்த மையத்தை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் மற்றும் கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் முதல்வர் நிர்மலா ஆகியோர் மக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தனர். இதன் மூலம் நோயாளிகளின் உதவியாளர்கள் மற்றும் தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்கள் பயனடைவர். இந்த திறப்பு விழாவின் போது சுமங்கலி ஜுவல்லர்ஸ் சேர்மன் விஸ்வநாதன், இயக்குனர் அஷ்யந்த், ஹெல்பிங் ஹார்ட்ஸ் நிறுவனர் கணேஷ் ஆகியோர் இருந்தனர்.
அண்ணா, கொஞ்சம் நல்லா உள்ள வாங்க. ஒரு
நீங்க அப்படி நான் ஷோல்டருக்கு பேக் சைடு,
ஆனா நீங்க அங்க போறீங்க, இங்க வாங்க.
ஷோல்டருக்கு பேக் சைடு, ஷோல்டர்.
நீங்க எங்க வாங்க?
ஆ, ஓகே, கரெக்டாக இருக்கு.
ஆ, ஓகே.
ஹெல்பிங் ஹார்ட்ஸ்லேருந்து கணேஷுங்க. இன்னைக்கு நம்ம வந்து கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் ஆக்சுவலி சுமங்கலி ஜுவல்லர்ஸோட சிஎஸ்ஆரோட கான்ட்ரிபியூஷன் மூலியமாக இன்னைக்கு நம்ம நீர் நலம் அப்படிங்கிற ப்ராஜெக்டை இன்னைக்கு இனாக்ரேட் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் இங்கே வர பேஷண்ட்ஸ், ஸ்டாஃப்ஸ் எல்லாத்துக்குமே ட்ரிங்கிங் வாட்டர் கண்டினியூஸாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுல இதை பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டர், நார்மல் வாட்டர் ரெண்டு ஃபெசிலிட்டியுமே இருக்குது. இதை கம்ப்ளீட்டாக அடுத்த ஒரு ஃபியூ இயர்ஸுக்கும் கம்ப்ளீட் மெயின்டெனன்ஸோட சுமங்கலி ஜுவல்லர்ஸ் இந்த ப்ராஜெக்டை நமக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. வந்து அது போக நாங்கள் ஸ்டாஃப்ஸும் ஃபுல் டைம் டெப்யூட் பண்ணிடுவோம் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும். ஸோ அதை கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி அதை நம்ம சுத்தமாக வச்சு வந்து நம்ம வந்து நல்ல தண்ணீராக மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுல வந்து அந்த ப்ராஜெக்ட் இன்னைக்கு இனாக்ரேட் பண்ணியிருக்கோம். வந்து அதே மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா லாக்டேஷன் ரூம், தாய்மை கூடுன்னு சொல்லிட்டு ப்ரொப்பல் கம்பெனியோட சிஎஸ்ஆர் மூலியமா இன்னைக்கு இன்னொரு ப்ராஜெக்டையும் நம்ம இனாக்ரேட் பண்ணியிருக்கோம். வந்து ஜிஹெச்ல நிறைய பேபிஸோட வந்து மதர்ஸ் வராங்க. அவங்களுக்கெல்லாம் ஃபீடிங்க்கு இங்கே ப்ராப்பரான பிளேஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லாக்டேஷன் ரூம் நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது வரக்கூடிய ஃபீடிங் மதர்ஸ் இது வந்து எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ப்ராஜெக்ட்டுமே கம்ப்ளீட்டாக பேஷண்ட்ஸுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் இப்போ வந்து நம்ம பண்ணியிருக்கோங்க.
டெய்லி எவ்வளோ லிட்டர்ஸ் வந்து அங்கே கிடைக்கிற மாதிரி, எவ்வளோ பீப்புள்ஸ் பயனடைவாங்க?
இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் நமக்கு அங்கே வாட்டர் சோர்ஸ் வர மாதிரி தாங்க பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ தோராயமாக ஒரு லிட்டர் ஒருத்தங்க பிடிச்சாலும் per hour five hundred patients benefit ஆகிற மாதிரி தான் நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம்.
தெரியுறாரா ரமேஷ்? ஓகேவா?
போதும்.
வணக்கங்க, செந்தில் ஃப்ரம் சுமங்கலி ஜுவல்லர்ஸ் கோயம்புத்தூருங்க. நேற்று நம்ம மருதமலை முருகனுக்கு அபிஷேக குடம் தானம் பண்ண கையோட இன்னைக்கு இந்த ப்ராஜெக்ட் இனாகிரேட் ஆகுறது எங்கள் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. முருகனுக்கு நம்ம தண்ணி ஊத்துற கும்பாபிஷேக குடம் கொடுத்தோம். ஆனால் முருகரே மனங்குளிரணும்னா இங்கே வர மக்கள்லாம் வந்து நல்ல தண்ணி குடிக்கணும். ஸோ அந்த தண்ணி குடிக்கிற மாதிரி ப்ராஜெக்ட் நம்ம ஹெல்பிங் ஹார்ட்ஸ் கணேஷ் வந்து ரொம்ப நல்லபடியாக எக்ஸிக்யூட் பண்ணி கொடுத்துருக்க. அப்படி இது வெறும் அந்த மிஷின்ஸோ இதோ கொடுக்காம நாங்கள் அந்த மெயின்டெனன்ஸ் இதெல்லாம், ஸோ அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு மெயின்டெனன்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஹை எண்ட் மிஷின்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே நல்ல குடி தண்ணீர் கிடைக்கும். ஸோ மக்களை அனைவரும் பயனடைவாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you.